நாம செத்ததுக்கு அப்புறம் எங்க போவோம்? இந்த ஒரு கேள்வி மனுஷன் யோசிக்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நம்மள துரத்திக்கிட்டே இருக்கு இல்லையா?
நிச்சயமா. இதுக்கு பதில் தேடாத ஆளே இருக்க முடியாது.
ஆமா. இன்னைக்கு நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரம், அதாவது மிர்தாத்தின் புத்தகம் அத்தியாயம் 20, இந்த கேள்விக்கு நேரடியான ஒரு பதில சொல்லல.
சொல்லல. ஆனா அதை விட ஆழமா நம்மளோட சிந்தனைய வேற ஒரு தளத்துக்கு கூட்டிட்டு போகுது.
அதேதான். இந்த உரையாடல் முடியும் போது நமக்கு பதில் கிடைக்குதோ இல்லையோ, ஆனா நம்மளோட கேள்விகள் இன்னும் ஆழமாகும்னு நம்புறேன். வாங்க, இத பத்தி விரிவா பேசி பார்க்கலாம்.
கண்டிப்பா. இது மிர்தாத் என்கிற ஒரு ஞானிக்கும் அவரோட சீடர்களுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு தத்துவ தேடல்.
சொல்லப்போனா அவங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் நாம நமக்குள்ளே கேட்டுக்க வேண்டிய கேள்விகள் மாதிரி இருக்கு.
ஆமா, மிர்தாத் சொல்ற ஒவ்வொரு பதிலும் நாம யோசிக்க வேண்டிய ஒரு புது திசைய காட்டுது. வாங்க, அந்த உரையாடலுக்குள்ள நாமளும் நுழைஞ்சு பார்க்கலாம்.
சரி, அந்த உரையாடல் எப்படி ஆரம்பிக்குதுன்னா ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியோட தான்.
மிக்காஸ்டர்னு ஒரு சீடர் கேக்குறார், குருவே, நாம இறந்த பிறகு எங்கே போவோம் அப்படின்னு. இதுக்கு மிர்தாஸ்தே நேரடியா பதில் சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல.
ஆமா, பதிலுக்கு அவரே ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு.
இதுதான் அந்த உரையாடலோட திறவுகோல்னே சொல்லலாம். நாம எங்க போக போறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி
நாம இப்ப எங்க இருக்கோம்னு முழுசா புரிஞ்சுக்கணும், சரிதானே?
அதேதான். அதுக்கு அந்த சீடர், நான் இந்த குகை வீட்ல இருக்கேன் அப்படின்னு ஒரு நேரடியான பதில சொல்றார்.
ஆனா மிர்தாத் அந்த பதிலை ஏத்துக்கல. அவர் சொல்றார், உங்களை முழுசா உள்ளடக்கிற அளவுக்கு இந்த குகை அவ்வளோ பெருசா அப்படின்னு கேட்கிறார்.
ஆமா, உங்க வீடு இந்த பூமி மட்டும்தான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறப்போதான் அந்த உரையாடல் ஒரு தத்துவார்த்தமான தளத்துக்கே போகுது.
நம்மளோட இருப்புங்கிறது இந்த சின்ன உடம்பு, இந்த வீடு, இது மட்டும் இல்லைன்னு அவர் சொல்றார்.
மிக சரியா. இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு.
சரி.
அதோட இலை, காய், கனி, விழுது, வேர் எல்லாம் பாக்கறதுக்கு வேற வேற மாதிரி தெரியும். ஆனா எல்லாமே ஒரே மரத்தோட ஒரு பகுதி தான் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
மிர்தாத் சொல்றாரு, இந்த பிரபஞ்சமே அந்த மாதிரி ஒரு மரம், நாம எல்லாரும் அதோட இலைகள் மாதிரின்னு. அவர் வார்த்தைகள்லயே சொல்லணும்னா பிரபஞ்சம் முழுவதுமே ஒற்றை உடல்தான்.
அப்போ நம்ம உடம்புல இருக்கிற ஒரு பகுதி சூரியன்ல இருந்து வந்திருக்கலாம், இன்னொரு பகுதி வேற எங்க இருந்து வந்திருக்கலாம்.
கரெக்ட். அதனால நாம இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாத்தோடையும் இணைக்கப்பட்டிருக்கோம்.
அப்போ நாம நம்மளே அந்த 70 கிலோ உடம்புக்குள்ள அடைச்சு வச்சுக்கிறது ஒரு மாயேன்னு சொல்றீங்க.
ஆமா, நம்மளோட உண்மையான இருப்பு பிரபஞ்சம் அளவுக்கு பரந்தது.
அப்படியானா பிறப்பு இறப்பு பத்தின நம்மளோட புரிதலும் தப்பு தானே? பிறப்பு ஒரு ஆரம்பம், இறப்பு ஒரு முடிவுன்னு நாம நினைக்கிறோம்.
நிச்சயமா தப்பு. மிர்தாத் அதையும் தெளிவுபடுத்துறார். அவர் சொல்றார், வாழும்போது தொடர்ந்து செத்துக்கொண்டே இருக்கிறீர்கள்.
அதேபோல் சாகும்போது தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறீர்கள்.
அதேதான். அதாவது இது ஒரு தொடர்ச்சியான மாற்றம்.
பிறப்புங்கிறது ஒரு வடிவத்துக்கு வர்றது.
இறப்புங்கிறது அந்த வடிவத்தை விட்டு இன்னொரு வடிவத்துக்கு போறது, அவ்வளவுதானா?
அவ்வளவுதான். இந்த மாற்றம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். எது வரைக்கும்னா அந்த ஒற்றை உடல், அதாவது நாம கடவுளோட முழுசா சங்கமமாகிற வரைக்கும் இந்த மாற்றங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்றார்.
சரி, நாம இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி, நம்மளோட பயணம் ஒரு தொடர்ச்சியான மாற்றம்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது.
என்ன கேள்வி?
இந்த மாற்றங்களின் போது நாம மீண்டும் அந்த பூமிக்கு திரும்புவோமா, இல்ல வேற எங்கேயாவது போவோமா? இது பத்தி மிர்தாத் ஏதாவது சொல்றாரா?
ஆமா, தெளிவா சொல்றாரு. நிச்சயமா பூமிக்கு திரும்புவீங்கங்கிறாரு.
ஓ,
அதுக்கு அவர் சொல்ற காரணம் ரொம்ப சுவாரஸ்யமானது. காலத்தின் சட்டமே திரும்ப திரும்ப என்பதுதான்.
திரும்ப திரும்ப நடக்குமா?
ஆமா, ஒரு காலத்துல நடந்தது வேற காலங்கள்ல மீண்டும் மீண்டும் நடந்தே தீரும்னு சொல்றார். ஆனா மனுஷங்களுக்கு இது எப்படி பொருந்துதுன்னு விளக்கும் போதுதான் அது இன்னும் ஆழமாகுது.
ஏன் நாம திரும்ப திரும்ப வரோம்? இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கணுமே.
காரணம் இருக்கு. அந்த காரணம் நமக்கு வெளியில இல்ல, நமக்குள்ளேயே தான் இருக்கு.
நமக்கு உள்ளேயாவா?
ஆமா, மிர்தாத் சொல்றார், நாம இறக்கும்போது இந்த பூமியின் மீது நாம் வச்சிருக்கிற தீராத தாகத்தையும் தணியாத பசியையும் நம்ம கூடவே எடுத்துட்டு போறோம்.
ஓ, அந்த ஆசைகள் தான் நம்மள திரும்ப இழுக்குதா?
அதேதான். அந்த ஆசைகள் தான் ஒரு சக்தி வாய்ந்த காந்தம் மாதிரி நம்மள மீண்டும் பூமிக்கே இழுத்துட்டு வருது.
அடேங்கப்பா! அப்போ நம்மளோட நிறைவேறாத ஆசைகள், முடிக்காத வேலைகள்,
தீர்க்காத கணக்குகள், இது எல்லாமே நம்மள ஒரு சங்கிலி மாதிரி கட்டி இழுத்துட்டு வருது.
நீங்களே யோசிச்சு பாருங்க, நமக்கு எவ்வளோ ஆசைகள் இருக்கு. அப்போ இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி தெரியுதே. இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதா?
இது ஒரு முடிவில்லாத சுழற்சிதான்னு மிர்தாத்தும் ஒத்துக்கிறாரு.
ஆனா
ஆனா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்குன்னு சொல்றாரு. ஒரு காலத்துல உங்க சொந்த விருப்பப்படி மன உறுதியோட உங்களை நீங்களே மறந்து போகும் வரை அது தொடரும் அப்படின்னு சொல்றாரு.
தன்னை மறப்பது.
ஆமா, அந்த தன்னை மறப்பதுதான் இந்த சுழற்சியை உடைக்கிற சாவி.
தன்னை மறப்பதுன்னா என்ன அர்த்தம்? நம்மளோட அடையாளம், நம்மளோட பேரு எல்லாத்தையும் இழந்துடுமா? அது எப்படி சாத்தியம்?
இந்த இடத்துல அபிமார்னு ஒரு சீடர் ஒரு கேள்வி கேட்கிறார். குருவே, நீங்களும் எங்களை போலதானே இருக்கீங்க, இந்த பூமிக்கு உங்கள் மீதும் ஆதிக்கம் இருக்கான்னு.
ஆமா, நல்ல கேள்வி.
அதுக்கு மிர்தாத் சொல்ற பதில் அந்த தன்னை மறப்பதுக்கு ஒரு மறைமுகமான விளக்கம் கொடுக்குது. அவர் சொல்றார், நான் விரும்பும்போது வருவேன், விரும்பும்போது போயிடுவேன்.
அதாவது அவர் அந்த ஆசைகள்ங்கிற காந்த சக்திக்கு அப்பாற்பட்டவர்.
கரெக்ட். அவருக்கு பூமி மேல எந்த பற்றும் இல்ல. அதனால அந்த சுழற்சியை அவரை கட்டுப்படுத்தாது.
ஓ, அப்போ தன்னை மறப்பதுனா நான் எனதுங்கிற அகங்காரத்தை, பற்றுதல்களை மறப்பதுன்னு அர்த்தம்.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
இது அடுத்த சீடரான மிகாயனுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. அவர் ரொம்ப வெளிப்படையா கேட்கிறார், குருவே, என்றென்றைக்குமாக இந்த பூமியை விட்டொழிக்க நான் ஆசைப்படுறேன், அதை நான் எப்படி செய்யறதுன்னு.
அந்த ஏக்கம் அவர் கேள்வியில தெரியுது இல்லையா?
ஆமா, இதுக்கு மிர்தாத் சொல்ற வழிதான் ரொம்ப ஆச்சரியமானது. ஒரு நிமிஷம், இது எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
சொல்லுங்க.
பந்தத்திலிருந்து விடுபட இன்னும் அதிகமா அன்பு செலுத்த சொல்றாரா? அன்பு தானே நம்மள ரொம்ப கட்டி போடுற விஷயம்.
ஆமா, நாம அப்படிதான் நினைக்கிறோம்.
ஒருத்தர் மேல அன்பு வச்சா அவங்கள விட்டு பிரிய முடியாம தவிக்கிறோம். அன்பு தான் மிகப்பெரிய பந்தம். இது முரணா இல்லையா?
நிச்சயமா. மிக்கா எனக்கும் இதே சந்தேகம்தான் வந்தது. அவர் கேக்குறார், அன்பு ஒரு பற்று, பற்று ஒரு பந்தம்தானே அப்படின்னு.
நியாயமான கேள்வி.
இங்கதான் மிர்தாத் நாம புரிஞ்சு வச்சிருக்கிற அன்புக்கும் உண்மையான அன்புக்கும் இருக்கிற வித்தியாசத்தை விளக்குறார்.
அது என்ன வித்தியாசம்?
நாம பொதுவா பாக்குறது அன்பில்ல, அது பற்று. அதாவது ஒண்ணு மட்டும் நேசிச்சு மத்தத வெறுக்கிறது.
ஓ, ஒரு குறிப்பிட்ட நபர், ஒரு குறிப்பிட்ட பொருள் மேல மட்டும் நாம வைக்கிற அன்பு.
ஆமா, அதுதான் பந்தமா மாறுது. ஆனா மிர்தாத் சொல்றார், நீங்கள் எல்லாவற்றையும் நேசிக்கும்போது எந்த பற்றும் உங்களை பற்றாது.
எல்லாவற்றையும் நேசிக்கும் போதா?
ஆமா, நீங்க பாகுபாடு இல்லாம நல்லது கெட்டதுன்னு பார்க்காம இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாவற்றையும் எல்லோரையும் நேசிக்க ஆரம்பிக்கும்போது எந்த ஒரு குறிப்பிட்ட பற்றும் உங்களை இழுத்து பிடிக்காது. அதுவே உண்மையான விடுதலை.
பிரமாதம். அப்போ ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இருக்கிற நம்ம அன்ப பிரபஞ்சம் அளவுக்கு பெருசாக்கினா அந்த பந்தம் உடைஞ்சதுன்னு சொல்றார்.
அதேதான் அவர் இன்னும் அழகா சொல்றாரு, பூமியின் மீது உங்களுக்கு மிஞ்சி நிற்கும் ஒரே ஒரு கடன் அன்பாக மட்டுமே இருக்கும்போது பூமி உங்களை விடுவித்துவிடும் அப்படின்னு.
அப்போ என் குடும்பத்தை மட்டும் நான் நேசிக்கிறது ஒரு பந்தம். ஆனா அதே அன்ப பாகுபாடு இல்லாம என் எதிரி மேலையும் காட்ட ஆரம்பிச்சான்.
ஒரு மரம், ஒரு விலங்கு மேலையும் காட்ட ஆரம்பிச்சா எந்த ஒரு குறிப்பிட்ட பந்தமும் என்னை கட்டாது.
இதுதான் விடுதலையா? ரொம்ப ஆழமான சிந்தனை.
ஆமா, இந்த விளக்கம் சமோரா என்ற இன்னொரு சீடருக்கு அடுத்த கேள்வியை கொடுக்குது.
என்ன கேட்கிறார் அவர்?
சரி, இந்த மாதிரி பாகுபாடு இல்லாத அன்பு நம்மகிட்ட இருந்தா அது எப்படி இந்த பிறவி சுழற்சிய, இந்த கால சக்கரத்தை நிறுத்தும் அப்படின்னு.
ஆமா, இது முக்கியமான கேள்வி. அன்பு மனசு சம்பந்தப்பட்டது. பிறவி சுழற்சிங்கிறது ஒரு பிரபஞ்ச விதி. இது ரெண்டும் எப்படி ஒன்னே ஒன்னு பாவிக்கும்?
இதுக்கு மிர்தாத் சொல்ற பதில் இந்த உரையாடலையே வேறொரு தளத்துக்கு எடுத்துட்டு போகுது. அவர் மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்துறார்.
மன்னிப்பா?
ஆமா, மன்னிப்பு கேட்பதன் மூலம் அதை அடையலாம் அப்படின்னு சொல்றார். ஆனா இதுவும் நாம பொதுவா நினைக்கிற மாதிரி இல்ல.
ஒருத்தர்கிட்ட போய் என்னை மன்னிச்சுடுன்னு கேக்குறது இல்லையா?
இல்ல, இது ஒரு பிரபஞ்ச சுழற்சியை உடைக்கிற செயல்.
பிரபஞ்ச சுழற்சியை உடைக்கிற மன்னிப்பா? அது எப்படி இருக்கும்?
அது அவர் விளக்குற விதம் ஒரு கவிதை மாதிரி இருக்கு. நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் ஒரு எதிரொலி மாதிரி.
அது இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப நம்ம கிட்டே வருமா?
ஆமா, இதுதான் அடிப்படை விதி. இப்போ ஒரு தீய சொல் நம்ம வாயிலிருந்து புறப்படுதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அது இந்த பிரபஞ்சத்தை சுத்திட்டு பல வருஷம் கழிச்சு நம்மகிட்ட திரும்ப வரும்போது நம்ம நாக்கு அன்பான ஆசிர்வாதங்களால நிறைஞ்சிருந்தா
அந்த தீய சுழற்சி அங்கேயே உடைஞ்சிரும்.
கரெக்ட். அதுக்கு மேல அதால பயணிக்க முடியாது.
ஆச்சரியமா இருக்கு. அப்போ நாம செஞ்ச தப்ப சரி செய்ய நம்ம காலத்துல பின்னாடி போக தேவையில்லையா?
தேவையில்ல. இப்ப நம்ம அன்பா இருந்தாலே போதும்.
அந்த பழைய கணக்கு தீர்ந்துடும்னு சொல்றாரு. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு யோசனை.
அதேதான். அவர் இன்னும் சில உதாரணங்கள் சொல்றார். ஒரு காம பார்வை நம்ம கிட்டந்து புறப்பட்டு அது திரும்பி வரும்போது நம்ம கண்கள்ல ஒரு தாயோட அன்பு நிறைந்த பார்வைய கண்டா
அதோட சுழற்சி அங்கேயே நின்னுடும்.
ஆமா, ஒரு வஞ்சகமான எண்ணம் நம்ம இதயத்திலிருந்து புறப்பட்டு அது திரும்பி வரும்போது நம்ம இதயம் எல்லையற்ற அன்பால நிரம்பி இருந்தா அந்த வஞ்சகம் அங்கேயே நசுக்கப்படும். இதுதான் அவர் சொல்ற உண்மையான பாவமன்னிப்பு.
அப்போ நம்ம கிட்ட இருந்து புறப்பட்ட தீமைகளை அதுங்க திரும்ப வரும்போது அன்பால எதிர்கொண்டு அந்த நெகட்டிவ் எனர்ஜி சைக்கிளை உடைக்கிறது தான் உண்மையான மன்னிப்பு.
சரியா சொன்னீங்க. நம்ம கிட்ட அன்பு மட்டுமே மிச்சம் இருக்கும்போது நம்மள நோக்கி அன்பு மட்டுமே திரும்பி வரும்.
அப்போ அன்பு மட்டுமே திரும்ப திரும்ப வரும்போது
அது காலத்தையும் வெளியையும் முழுசா நிரப்பிடும். கடைசியில காலமும் வெளியுமே இல்லாம போயிடும். அதுதான் ஜனன மரண சுழற்சியிலிருந்து முழுமையான விடுதலை.
செத்ததுக்கு அப்புறம் எங்க போவோன்ற ஒரு சின்ன கேள்வியில ஆரம்பிச்சு நம்ம பிரம்மஞ்சத்தோட ஒரு அங்கம்ங்கிற புரிதலுக்கு வந்து நம்ம ஆசைகள் தான் நம்மள திரும்ப பிறக்க வைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிறவி சுழற்சியை உடைக்க எல்லையற்ற அன்பு தான் வழின்னும், அந்த அன்பை வச்சு நம்ம பழைய கர்ம வினைகளை மன்னிக்கிறதன் மூலமா விடுதலை அடையலான்னும் ஒரு முழுமையான பயணத்தை இந்த உரையாடல் நமக்கு காட்டுது.
ஆனா நில்லுங்க, இந்த உரையாடல் இப்படி ஒரு தத்துவ உச்சத்தோட முடியல.
அப்படியா?
ஆமா, அதுதான் இந்த அத்தியாயத்தோட மிக முக்கியமான மனதை உலுக்குற ஒரு பகுதி. இவ்ளோ பிரபஞ்ச விதிகளை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் கடைசியா ஹிம்பிள்ன்ற ஒரு சீடர் கேக்குற ஒரு கேள்வி.
எல்லாத்தையும் மறுபடியும் பூமிக்கு எடுத்துட்டு வருது. அது தத்துவம் எல்லாம் இல்ல, அது ஒரு தனி மனுஷனோட வலி.
ஆமா, அது வரைக்கும் அமைதியா எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த ஹிம்பிள் கேக்குறா,
குருவே, நீங்க சொல்றதெல்லாம் சரி. ஆனா ஒண்ணு மட்டும் என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. ஏன் என் தந்தை இவ்ளோ கொடூரமான முறையில சாகணும்?
அவர் ஒரு நல்ல மனுஷன். அவர் சாவு வேற மாதிரி இருந்திருக்க கூடாதா?
இந்த ஒரு கேள்வியில மொத்த உரையாடலும் ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு நிக்குது.
ஆமா, பிரபஞ்ச விதிகள், காலச்சக்கரம், அன்பு, மன்னிப்புன்னு எவ்வளவு பெரிய விஷயங்கள பத்தி பேசியாச்சு. ஆனா ஒரு தனிப்பட்ட மனுஷனோட வலிக்கு, அவனோட நியாயமான இழப்புக்கு என்ன பதில் இருக்கு?
இந்த தத்துவங்களெல்லாம் அந்த வழிக்கு ஆறுதல் கொடுக்குமா?
அந்த கேள்விக்கு அந்த புத்தகத்துல அந்த அத்தியாயத்துல பதில் இல்ல. மிர்தாத் அமைதியா இருக்காரு.
சீடர்களும் அமைதியா இருக்காங்க. அந்த மௌனத்திலேயே அந்த அத்தியாயம் முடியுது.
ஒருவேளை சில கேள்விகளுக்கு பதில்களை விட மௌனம்தான் ரொம்ப ஆழமானதா இருக்குமோ?
எல்லாத்தையும் விளக்கிட முடியாது. சில வழிகளுக்கு ஆறுதல் சொல்ல வார்த்தைகளே கிடையாது. அதை ஏத்துக்கிறதுக்கு ஒரு அமைதி தான் தேவைன்னு மிர்தாத் சொல்லாம சொல்றாரோ?
அதுதான் இந்த உரையாடலோட உண்மையான உச்சம்.
எல்லா தத்துவங்களையும் தாண்டி ஒரு தனிப்பட்ட மனிதனின் வலிக்கு முன்னால் பிரபஞ்சமே மௌனமாகி நிற்பது போல இருக்கு.
ஆமா, அந்த கேள்வி நம்ம எல்லோருக்குள்ளேயும் இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? இந்த கேள்விக்கு நேரடியான பதில் இல்ல.
இல்ல.
இந்த மௌனத்தையும் இந்த கேள்வியையும் உங்களிடமே விட்டு விடுகிறோம் சிந்திப்பதற்காக.